எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சுவாமி சித்பவானந்தர் சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த தியான உரைய பத்தி தான் பார்க்க போறோம். வாழ்க்கையில வர தவிர்க்க முடியாத துன்பத்தையே ஒரு பெரிய சக்திய எப்படி மாத்திக்கிறதுன்னு இந்த உரை சொல்லுது. வாங்க, அதுக்குள்ள ஆழமா போய் பார்க்கலாம்.
வாழ்க்கையில கஷ்டப்படாதவங்கன்னு யாராவது இருக்கோமா? கண்டிப்பா இல்ல. இந்த கேள்வி, அதாவது துன்பங்கிறது நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா அப்படிங்கிற கேள்வி, நம்ம எல்லாருமே என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு நாமே கேட்டுக்கிட்டதுதான். சரி, இதுக்கு இந்த தியான உரை என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
பாத்தீங்களா, பதில் ரொம்பவே நேரடியா, எந்த ஒரு சமரசமும் இல்லாம சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல பிறந்தா துன்பத்துக்கு மேல துன்பம் வந்துகிட்டே தான் இருக்கும். இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் யதார்த்தம். சரி, அப்போ இதை எப்படி தான் எடுத்துக்கிறது? முதல் படி என்ன தெரியுமா? துன்பத்தை ஒரு எதிரியா பாக்குறத நிறுத்திட்டு அதை நம்ம வாழ்க்கையோட ஒரு பிரிக்க முடியாத துணைன்னு ஏத்துக்கிறது தான். இது ஒரு தோல்வி இல்ல, இது மனுஷனா பிறந்தா அனுபவிச்சே ஆக வேண்டிய ஒரு விஷயம்னு இந்த உரை சொல்லுது.
இங்கதான் ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, துன்பத்தை மொத்தமா ஒழிச்சிடலான்னு நினைக்காதீங்க, அது முடியாது. ஆனா அந்த துன்பத்தோட நமக்கு இருக்கிற உறவை மாத்திக்க முடியும்னு சொல்லுது. பாத்தீங்களா? இந்த ஒரு சின்ன மனமாற்றம் தான் இதுக்கான தீர்வுக்கு வழிகாட்டுது.
அப்போ உண்மையான சண்டை எங்க நடக்குது? நமக்கு வெளியில இல்ல, நமக்கு உள்ளேதான். நம்ம மனசுதான் நம்ம கோட்டை. துன்பம் வரும்போது அந்த கோட்டையை நாம பலப்படுத்தலாம், இல்லனா பலவீனப்படுத்திடலாம். நம்ம முன்னாடி ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு.
இங்க பாருங்க, நம்ம கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்னு, வர கஷ்டத்தை பொறுத்துக்கிட்டு ஒரு பெரிய மரம் மாதிரி நம்ம மனசை இன்னும் உறுதியாக்கிக்கிறது. இன்னொன்னு, துவண்டு போய் வாடிப்போன செடி மாதிரி நம்ம மன வலிமைய இழந்துடுறது. முடிவு நம்ம கையில தான் இருக்கு.
சரி, அப்போ இந்த மாதிரி எந்த துன்பம் வந்தாலும் அசையாம இருக்கிற அந்த உறுதியான மனநிலைக்குன்னு ஒரு பேர் இருக்கா? ஆமா, இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுதான் இந்த தியானத்தோட மைய கருத்தே.
இப்போ நாம இந்த தியானத்தோட முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். அதுக்கு பேரு தான் திதிக்ஷை. இது வெறும் பொறுத்துக்கிறது மட்டும் இல்ல, இது ஒரு கலை, ஒரு ஆன்மீக திறன். நாம முயற்சி செஞ்சு வளர்த்துக்க வேண்டிய ஒரு ஆழமான பண்பு.
அப்போ திதிக்ஷைனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, மனச ரொம்ப உறுதியா வச்சுக்கிட்டு வர்ற துன்பத்தை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்காம இருக்கிற நிலை. அதுதான் திதிக்ஷை. அசைக்க முடியாத ஒரு ஆன்மீக சகிப்புத்தன்மை.
இங்க ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திக்கணும். திதிக்ஷைனா வர வலியையே உணரக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல. ஒரு பெரிய புயல்ல கூட அசையாம நிக்கிற மலையை யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரிதான் வலிய உணர்ந்தாலும் நம்ம மனசோட சமநிலையை இழக்காம அதை தாங்கிக் கொள்வதுதான் திதிக்ஷை.
இந்த திதிக்ஷைங்கிற கான்செப்ட் ஏதோ புதுசுன்னு நினைச்சிடாதீங்க. இதோட வேர்கள் நம்ம தமிழ் மரபுல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம பெருமையான திருக்குறள்ல இது எவ்ளோ அழகா சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா?
காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூங்கு இல்லை உயிர்க்கு. அதாவது அடக்கத்தை ஒரு புதையல் மாதிரி பாதுகாக்கணும், அதை விட பெரிய சொத்து இந்த வாழ்க்கையில வேற எதுவுமே இல்லன்னு வள்ளுவர் சொல்றார். இந்த சுய கட்டுப்பாடு, இந்த அடக்கம்தான் திதிக்ஷைங்கிற பெரிய மாளிகைய கட்டுறதுக்கான அஸ்திவாரம்.
சரி, இப்போ நாம இந்த தியானத்தோட ரொம்ப ஆழமான கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த அசைக்க முடியாத வலிமை இருக்குன்னு சொல்றோமே, அது உண்மையில எங்கிருந்து தான் வருது? வாங்க பார்க்கலாம். தியானத்தோட முதல் வரிய கவனிங்க. பரிபூரணானந்தமே. என்ன ஒரு அழகான வார்த்தை. இது சாதாரண சந்தோஷத்தை சொல்லல, ஒரு எல்லை இல்லாத முழுமையான ஆனந்தத்தை சொல்லுது. ஒரு தெய்வீகமான நிலையோட இருக்கிற தொடர்பை குறிக்குது.
அடுத்து என்ன வருது? உன்னில் நான் திளைத்திருக்கங்காள். அதாவது அந்த எல்லையில்லாத ஆனந்தத்துல நான் மூழ்கி இருக்கும்போதுன்னு அர்த்தம். அப்போ இந்த வலிமைங்கிறது நம்ம மன உறுதியிலிருந்து மட்டும் வரதில்ல, அந்த உயர்ந்த நிலையோட நம்ம ஒன்னா கலக்கும் போதுதான் வருது.
கடைசியா இந்த தியானத்தோட உச்சக்கட்டமே இதுதான். அந்த பரிபூர்ண ஆனந்தத்துல நாம நிலைச்சு நிக்கும்போது துன்பத்தை சகிச்சுக்கிற அந்த திறன், அதாவது திதிக்ஷை, எந்த ஒரு முயற்சியும் இல்லாம தானாவே நமக்குள்ள மலருது.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டியது என்ன? உண்மையான வலிமைய நாம கஷ்டப்பட்டு உருவாக்க முடியாது. அப்படி உருவாக்கினா அது சுலபமா உடைஞ்சிடும். ஆனா அது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அமைதியோட நாம கனெக்ட் ஆகும்போது ஒரு ஊத்துல இருந்து தண்ணி வர மாதிரி ரொம்ப இயல்பா வரும்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அந்த அசைக்க முடியாத வலிமைய தர பரிபூர்ண ஆனந்தம் எது? அத கண்டுபிடிங்க, அதுல நிலைச்சு நில்லுங்க. நன்றி.